வணக்கம், நான் மதுரையிலிருந்து அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது என்னோடய இன்க்ரீஸ் வரும்போது புதிய புதிய தகவல்களை நான் ஜோதிடத்தில் வழிகாட்டுதல் பண்ணுறேன், ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி திசை. பத்தொன்பது ஆண்டுகள் நமக்கு நடைபெறும் சனி திசை நம்மளுடைய வாழ்வியலில் என்ன விதமான நன்மை தீமைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், சனி திசையில் என்ன விதமான ஒரு பாதுகாப்பு தன்மையை நாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஸோ சனி திசை ஒரு ஜாதகத்தில் சனி அப்படின்றத ஆயுள்காரகனாக போற்றப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழிகாட்டுதலும் வந்து இந்த சனியுடைய ஆளுமை மிகுதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஆயுள் பலம் அப்படின்றத நிறைந்திருக்கும். ஸோ சனி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இங்கே இன்றைக்கி இருக்க அஸ்ட்ராலஜிஸ்ட் எல்லாம் பார்த்தோன்னா சொல்லிடுவாங்க, உனக்கு ஜென்மச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, உனக்கு இதாக போகுது, நீ உனக்கு கெட்டது நடக்க போகுது, உனக்கு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பட் சனி ஒருவருக்கு ஜாதகத்தில் பலம் பெற்று அமைந்தால் நல்ல நிலையான ஒரு வாழ்வியலுக்குள் ஆட்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு சிறந்த ஒரு மனிதனாக தன்னை பிரதிபலிக்கணுன்ற எண்ணம் கொண்ட நபராக இருப்பாங்க. எப்பயுமே சனி ஆயுள்காரகன்றது மாத்திரம் நம்ம வைத்து அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா சனியுடைய நட்சத்திரங்கள் அப்படின்றதை நம்ம கவனிச்சோம்னா பூச நட்சத்திரம், கடகராசியில் இருக்க பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. விருச்சிக ராசியில் இருக்க அனுஷ நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனியின் ஆளுமைக்குள் பிறப்பெடுத்தவர்களாக இருப்பாங்க. மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியின் ஆளுமையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இந்த பிறந்த இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு தான் தலை திசை அப்படின்றத ஆரம்ப திசையாக வர்றது சனி திசை அப்படின்றத நடைமுறை வரும். இப்போ நமக்கு லக்னங்கள் வழியில் நம்ம கவனிச்சோம்னா மகர லக்னம், கும்ப லக்னம் சனியுடைய ஆட்சி வீடாக வருது. சரி, சனி அப்படின்றத முதல்ல நம்ம கவனிக்கணும். காலச்சக்கரத்திற்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் கர்மகாரகன், நாம் செய்யக்கூடிய விதிமுறைகள் என்ன, நம்ம என்ன எந்த விதத்தில் செயல்படுவோம், சமுதாயத்தில் நம்மளுடைய அந்தஸ்து என்ன அப்படின்றதையும் தெல்ல தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடியது மகரம் அப்படின்ற ஒரு அமைப்பு. காலச்சக்கரத்திற்கு பதினோராம் இடம் லாபஸ்தானமாகவும் சனி அங்கே நிலை பெறுது. ஸோ மனிதனுக்கு இரண்டு விதமான நன்மைகளை இங்கே தோற்றுவிக்கிறது. ஒரு மனிதன் தன்னை இந்த உலகத்தில் அடையாளப்படுத்தணும் அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரம் வேண்டுமெனில் அவனுக்கு கண்டிப்பான முறையில் சனி பலம் பெறணும் அப்படின்றத நம் காலச்சக்கரத்தின் வழியாகவே நம்ம கவனிக்க முடியும். இன்னைக்கு நம்ம ஜோ பல்வேறு ஜோதிடர்கள் நமக்கு சொல்லும் பொழுதே உனக்கு சனி பிடிச்சிருச்சு, உனக்கு கெட்டது நடக்க போகுது, நீ கவனமாக இருக்கணும், நீ அப்படி இரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறதுல தான் நம்ம கவனமாக இருக்காங்க. பட் நம்ம அந்த எனர்ஜி என்ன விதத்தில் இருக்குது, அது என்ன விதத்தில் எனர்ஜி நன்மையாக கெட்டதான்றதை நம்ம ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும்.
நம்ம உடலில் உட்கிரகிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதிர்மறையான விளைவுகளை நம்ம கண்டிப்பான முறையில் அனுபவிச்சுட்டு தான் இருப்போம். ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னா ஒரு நெகட்டிவ் இருக்குது. இப்போ மூச்சை நம்ம உள்ளே இழுக்கும் பொழுது ஒரு ஆக்சிஜனாகவும் வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடாகவும் போகுது. அப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற ஒரு மூலக்கூறுக்கான தன்மை இந்த சனியின் ஆதிக்கத்துக்கு ஆட்பட்டுரும். நம்ம மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம அதை வெளிவிடாமல் இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. அப்படி அப்படி எந்த உயிரினமும் இந்த உலகத்தில் கிடையாது. தான் சுவாசிக்கக்கூடியதை ஏதாவது ஒரு வகைத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இயற்கையில் மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை உள்ளே கிரகிச்சிட்டு ஆக்சிஜனை வெளியே விட்டுட்டு இருக்கோம். மனிதர்கள் ஆக்சிஜனை உள்ளே இழுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுட்டு இருக்கோம். ஸோ இயற்கைக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் இதுதான். இப்போ அந்த மகரம் அப்படின்றதே இந்த ஆளுமைக்குள்ளே ஆட்படுத்தி கொடுத்துரும். இயற்கை சார்ந்த விஷயங்களுக்குள் ஒரு நெகட்டிவிட்டிஸான ஒரு வளர்ச்சி. அது நமக்கு இப்போ ஒரு மரம் இருக்குன்னா நமக்கு எவ்வளோ விதமான பயன்பாடை கொடுக்கும் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, அதில் இருக்கக்கூடிய மரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு எவ்வளோ மனித வாழ்க்கையில் பயன்படுதுன்னு பாருங்கள். அப்போ நெகட்டிவிட்டியை உட்கிரகிக்கக்கூடிய மரம் நமக்கு இவ்வளோ பயன்பாடு கொடுக்குது. நாம் ஆக்சிஜனை உள்ளே இழுத்துட்டு நாம் என்ன விதத்தில் நம்ம சமூகத்திற்கு செயல்பட்டு இருக்கோம்னு பாருங்கள். ஸோ நம்ம ஆக்சிஜனை உள்ளே இழுக்கும்போது நம்ம அந்த சொசைட்டிக்கான விஷயங்கள் எவ்வளோ செய்யணுன்றதா எல்லாருமே பாதுகாப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இயற்கையை பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. சரி, நம்ம இந்த திசாபுத்தியோடைய ஆளுமைக்குள் போவோம். திசாபுத்திகளில் மிக வலுவான யோகத்தை பத்தொம்போது ஆண்டுகள் திசைகள் நடத்தக்கூடிய யோகம் அமைப்பு இந்த சனி திசை இருக்கு. ஸோ நீண்ட காலங்களான திசை அப்படின்றதுல அந்த நூற்றி இருபது ஆண்டுகளில் பலமிக்க அமைப்பு இந்த சனி திசையுடைய ஆளுமை. சனி என்ன விதத்துல எல்லாம் நன்மை தரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு விதமான நன்மை தீமைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ லக்னங்கள் வழியில நம்ம கவனிக்கும் பொழுது மிக முதல் சனி திசை அப்படின்றத ஒரு மனிதனுக்கு கெடுதல் செய்யறதுக்கு வருதா? அப்போ கெடுதல் செய்யறதுக்கு வரக்கூடிய கிரகத்தை நம்ம எப்படி ஆயுள்காரகனா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட்டை வேணாலும் கேட்கும் பொழுது நீங்கள் இதை தயவு செய்து கேளுங்க. ஏன்னா நீங்கள் கேட்கறனால தான் ஒரு தெளிவு பெறும். ஆயுள்காரனா குறிப்பிட்டுள்ள ப சனி வந்து எப்படி கெட்டதை செய்யும்? ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் நல்ல ஒரு ஆயுளோட இருக்கணும்னா சனி பலம் பெறணும். அப்படி இருக்கக்கூடிய சனி எப்படி ஒரு மனிதனுக்கு தீங்கு இழைக்கும் அப்படின்றதா நீங்கள் கேள்வியை எழுப்புங்க. அப்போ அவங்க தன்னுடைய தவறான ஒரு விஷயத்தை மேற்கோளை வந்து விட்டுருவாங்க. இந்த சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் ஒரு முக்கியமான அந்தஸ்தில் செயல்படக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது. ஒரு மனிதன் இந்த சொசைட்டியில் வந்து ஒரு பல்வேறு நபர்களுக்கு ஒரு கேரிங்கான ஒரு பர்சனாக இருக்காரு. பல்வேறு நபர்களுக்கு ஒரு இந்த நிதித்துறை சார்ந்த விஷயங்கள், அதாவது எப்படி சொல்லணும்னா, இந்த குழந்தைகள் காப்பகம், அரசியல், சமுதாய பணி, மக்கள் பணி அப்படின்றத இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனிதர்களுக்கும் இந்த சனி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இயற்கையாக நம்ம அடுத்த நபர்களோட இயங்கும் பொழுதுதான் நாம் ஒரு விதத்தில் நன்மையை பெற முடியும். கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்டாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு பூரா யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த சனியின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்காக இருக்கும். பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு லக்னங்களோ அல்லது சந்திரனோ அமைய பெற்றவர்களுக்கு இந்த வார்த்தை கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வெளிப்பட்டுரும். யாராவது ஒருத்தவங்க கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பூச நட்சத்திரம்ன்றது மிகுந்த ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுகநலன்களை பெறக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரம். இயற்கை அவர்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு கடின நிலையாக இருந்தாலும் அவர்களுடைய வளர்ச்சி அவர்களுடைய லக்னங்கள் வழியில ஒரு மிகுந்த யோகத்தை வழங்கிடும். இப்போ மேச லக்னம் பூச நட்சத்திரம், அல்லது மகர லக்னம் பூச நட்சத்திரம், அல்லது கன்னி லக்னம் பூச நட்சத்திரம் அப்படின்னு இருக்குன்னா இந்த உலகத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி துலா லக்னம் பூச நட்சத்திரமா இருந்தாலும் உலகத்தில் தனித்துவமான ஒரு நபர்களாக தெரிவாங்க, அடையாளப்பட்டிருப்பாங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்காலே ஒரு அழகியல் தன்மை அவர்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுத்துரும். அவர்களுடைய உருவத் தோற்றத்திலே அழகியல் தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு மனிதன் தன்னை அழகுபடுத்துதல், இந்த முடியின் காரகம், உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எப்படின்னா அந்த இரும்பு சத்துக்கள் தாதுக்களை வந்து நம்மளுடைய உடம்புல ஆற்றலை பெருக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சனி திசைக்கு தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சனியின் ஆளுமை, சனி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுலாம் அவர்களுக்கு மேக்சிமம் இந்த உடல்ல வந்து இந்த இரும்பு சத்துக்களோட குறைபாடுகள் இரு ஏற்படாது. சரி, ஒரு ஜாதகத்தில் சனி என்ன விதமான மற்ற நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ முன்னோ முன்னாடி நூல்களில் வந்து இந்த ஜென்மச்சனி, பாதச்சனி, கண்டச்சனி இதெல்லாம் சொல்கிறாங்க சார், ஐயோ எனக்கு எதுவும் நடந்துருமா, எதுவும் கெட்டது வந்துருமா அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஒரு ராசிக்கு முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வரும்போது ஜென்மச்சனின்னு சொல்லப்படும். தன்னுடைய ராசி எதுவோ அதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது ஜென்மச்சனின்னு வர்றது. பன்னிரெண்டாம் இடம் விரயச்சனியாகவும் இரண்டாம் இடம் பாதச்சனியாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுழற்சியும் இது கட்டுப்படுத்துது. முப்பது ஆண்டுகளுக்கு உட உடல்ல வந்து ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். சிலவங்க பிறக்கும் போது அஞ்சு வயசுலேயே ஜென்மச்சனி வரும், சிலவங்களுக்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே வரும், சிலவங்களுக்கு பத்தொன்பது வருஷம் கழிச்சு வரும், குறைந்தபட்சம் இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு கூட இந்த ஜென்மச்சனின்றது ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்போ அவர்களுடைய வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதற்காக ஒரு தடவை வந்துருச்சு, ஜென்மச்சனி வந்துருச்சு, உனக்கு கெட்டது நடக்க போகுதுன்னா கண்டிப்பான முறையில் கிடையாது. ஜாதகத்தில் நமக்கு மிக முக்கியமாக நம்மளுடைய வாழ்நாளை நீட்டித்து கொடுக்கக்கூடியது, நம் வாழ்நாளை நல்ல விதத்தில் கொண்டு போகக்கூடிய சக்தியும் இந்த சனிக்கு தான் ஆளுமை அதிகம். சனி அப்படின்றது இந்த சொசைட்டி, இந்த சமூகம். நீங்கள் சனி திசை சனியோடைய ஆளுமையில் இருக்கீங்கன்னா தனித்து இருக்க முடியாது. சமுதாயத்தில் இயங்கி இருந்தால் தான் உங்களால் வெளிப்பட முடியும். தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்கள் தனியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இருக்க விடாது. உங்களுடைய எனர்ஜி வந்து மற்றவர்களுக்கான பயன்கள் என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு நம்ம என்ன விதத்தில் பயன்படுவோம் அப்படின்ற அடுத்தவர்களுக்கான நலனில் தான் நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நிறைய சினிமா துறையில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமாக இருப்பாங்க. நிறைய அஸ்ட்ராலஜி துறையில் இருக்கவங்க, ஆன்மீக துறையில் இருக்கவங்க, டாக்டர் மருத்துவத்துறையில் இருக்கவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா அனுசத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அரசியலில் இருப்பாங்க, அல்லது சமூக நலப்பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. மற்ற லக்னங்களுக்குள் இந்த ஆளுமை இருந்தாலும் இந்த சனியின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு வந்து இந்த துறைக்குள்ளான நாட்டம் வந்து அதிகமாக ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த எனர்ஜி வந்து அவர்களுக்கு அதிக அளவில் ஃப்ளோயிங் ஆகிட்டே இருக்கும். அவர்களை கட்டுப்படுத்துறதுன்றது ரொம்ப ரேர். ஏன்னா தடுக்க முடியாது. இங்கே ஒரு ஒருத்தர் சினிமா துறையில் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அவர் சினிமா துறை வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இருக்க முடியாது. அவருக்கு அந்த சிந்தனைக்குள்ளே தான் ஆட்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அதிக வேண்டிய ரிசர்ச்சிங் மைண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறது பூரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரம். அப்போ அந்த சனியின் ஆளுமை அங்கே வந்து மிகுதியாக அந்த ரிசர்ச்சிங்கில் அடுத்த விஷயத்தை நம்ம எப்படி கவரணும், அடுத்த விஷயங்கள் நம்ம எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு தன்மையை வந்து புலப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ சனி அப்படின்றது மிகுந்த ஆற்றலை நம் மனித சமூகத்துக்கு வழங்கக்கூடியது. இயற்கையில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே கடைசியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. ஜோதிடத்தில் வந்து அதிக அளவில் அதிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புன்றது பார்த்தீங்கன்னா சனி கிரகம் தான். இப்போ இதை நம்ம கெடுதலான ஒரு பார்வைக்குள்ள நம்ம ஆட்படுத்தி வச்சிருக்காங்க. என்ன காரணம்? எப்பவுமே மூடச்சடங்குகள், மூட நம்பிக்கைக்குள் நம்ம ஆட்படுறதான் பிரச்சனை. இப்போ மூட நம்பிக்கையான ஒரு விஷயத்துக்குள் நம்ம ஆட்படும் பொழுது அந்த மூட நம்பிக்கைகள் நம்ம மனசுல அதிகமாக பதிஞ்சிருது. திரும்ப திரும்ப நம்ம அதையே வந்து நினச்சிக்கிட்டே இருந்தால் அதில் இருக்க உண்மையை நம்ம மறந்துடுறோம், மறக்கடிச்சிடுறோம். இதனால நமக்கு இப்போ இந்த மகர லக்னம், இந்த கும்ப லக்னத்துக்காரங்கெல்லாம் கெட்டவங்களா? அந்த சமுதாயத்தில் சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களாம் கெட்டவங்களா? அப்போ அவர்களெல்லாம் தீமையான செயல்களை செய்கிறாங்களான்னா கிடையாது. நாம் எண்ணங்களை மாற்றி அமைச்சுக்கணும். ஏன் அப்படின்னா சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல எது உண்மையோ அதை நாம் எடுத்துக்கிட்டு உண்மை இல்லாத விஷயத்தை நம்ம புறந்தள்ளுற தன்மையை நம்ம இயல்பாக வந்துக்கணும். அதுதான் அறிவின் கீழ் செயல்படுறது.
இப்போ நமக்கு இந்த சனியோட எனர்ஜி கிடைக்கக்கூடிய விதம் வந்து இதுதான். உடலுடைய ஆற்றலை மாற்றத்திற்கு உண்டு பண்ணக்கூடியது. இந்த பத்தொன்பது ஆண்டுகள் செயல்படுத்துது அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் சிலவங்களுக்கு சனி திசைன்றது இல்லாமல் கூட இருக்கலாம். இப்போ ஒருத்தர் புதன் திசையில பிறக்கிறாருன்னா சனி திசை அவருடைய கடைசி கால திசையாக இருக்கும். இப்போ சனி திசை வரக்கூடியதுல நூற்றி பத்து, நூற்றி ஏழு, மூணு வயசு, நூற்றஞ்சு வயசுக்கு மேலே வரும். ஸோ இந்த சனி திசையோடைய ஆளுமை, அதற்காக அவர் ஆயுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நல்லா கவனிக்கணும். சனி அப்படின்றது நம் உடலின் மாற்றங்களை புதுப்பித்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏன் சனியை வந்து நெகட்டிவாகவே பார்க்குறாங்க? அது கரிய நிறம், கருப்பு நிறம், கண்ணுக்கு தெரியாத புலப்படாத தன்மை. ஸோ கண்ணுக்கு தெரியலைன்னா அதில் இருக்கக்கூடிய சக்திகளை வந்து நம்ம இது பண்ண முடியுமா? காற்றுக்கும் அடையாளம் கிடையாது. நம்ம உள்ள இழுக்கக்கூடிய ஆக்சிஜனுக்கும் அடையாளம் தெரியாது, வெளியே விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுக்கும் அடையாளம் தெரியாது. ஆனால் நம்ம வாழ வைத்துக்கிட்டு இருக்கிறது அந்த காற்றின் தன்மை. அந்த மாதிரி நம்ம சனின்ற ஆதிக்கம் வந்து மிகுதியான ஒரு பேராற்றலை வழங்கக்கூடியது. இந்த பத்தொன்பது ஆண்டுகள் நமக்கு நிறைந்த ஒரு ஆயுளையும் நிறைந்த ஒரு ஆற்றலையும் நமக்கு வழங்கக்கூடியதே இந்த சனி தான். ஸோ ஒவ்வொரு லக்னங்களுக்கும் மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அது என்ன விதத்தில் நன்மை அளிக்குதுன்றத சுருக்கமான ஒரு பதிவாக பார்ப்போம். ஆக்சுவலாக அந்த மேச லக்னத்திற்காரங்களுக்கு பத்தாம் இட சனி அப்படின்றது வருது. தொழில் ரீதியான யோகத்தை வழங்கக்கூடிய தீர்மானிக்கிறதாகவும், மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி ஆளுமை பெற்றிருந்தால், யோக நட்சத்திரங்களில் அமர்ந்தால், குருவோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியுடைய சுயசாரம் பெற்றிருந்தோ அமர்ந்திருந்தால் மிகுந்த நன்மையை வழங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஷப லக்னம்காரங்களுக்கு ஒன்பது பத்தாம் அதிபதியாக சனி வருது. ஸோ ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மேன்மையான ஒரு சூழலை அவர்களுக்குரிய, அதாவது புதன் நட்சத்திரமோ அல்லது சனியுடைய நட்சத்திரத்திலேயோ அமர்ந்தால் அவர்களுக்கு யோக பலனை வழங்கிடும். இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு குருவோடைய லக்னங்கள் நட்சத்திரங்களில் வந்து சனி அமரக்கூடாது, ஆப்போசிட்டான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி எட்டு ஒன்பது கூடியவனாக இருக்கார். ஸோ இவருக்கு எந்த விதத்தில் நட்சத்திரங்கள் அமர்ந்தால் யோக பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்சிமம் குருவோடைய நட்சத்திரத்தில் அமராமல் புதனுடைய நட்சத்திரம் யோகத்தை வழங்கும், சனியோடைய நட்சத்திரங்கள் சுயசாரம் பெறுவதும் யோகத்தை வழங்கும். மேக்சிமம் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழு எட்டு கூடியவராக இருக்கார். எப்பயுமே சந்திரன் சனின்றது புணர்வு தோஷம் சொல்லக்கூடியது. வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போக முடியாமல் திணறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சனின்றது ஒரு மந்தகாரகன், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்குள் சொல்லக்கூடிய நபராக இருக்காரு. சந்திரன்ற கிரகம் வந்து இரண்டரை நாட்கள், குறைந்தபட்சம் ரெண்டே முக்கால் நாளில் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்குள்ள பயணிக்கக்கூடிய விரைவான கிரகமாக இருக்காரு. ஸோ இந்த விரைவாக செயல்படக்கூடிய நபர்களுக்கும் தாமதமாக செயல்படக்கூடிய நபருக்கும் உள்ள வேறுபாடுகள் தான் நம்ம கவனிக்கணும். அப்போ கடக லக்னம் அப்படின்றதுக்கு ஆற்றல் வந்து சனி ஒரு நல்ல ஆயுள் பலத்தை கொடுத்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகளில் அதிக மனசஞ்சலங்களை உண்டாக்கி கொடுக்கக்கூடியது சனி திசையாக இருக்கும்.
அப்போ இந்த நேரம் நமக்கு நம்ம லக்னங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம கவனிச்சுக்கணும். மேக்சிமம் புதனுடைய நட்சத்திரங்கள்ல இருந்தால் அதிக அளவில் மனசுமைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ இவருக்கு இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்கள்ல சனி அமர்ந்தால் யோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிம்ம லக்னம் சூரியனுக்கும் சனிக்கும் பகை. இயற்கையாகவே இரண்டு பேரும் ஒரு ஒரு விதத்தில் எதிர்ப்பான ஒரு சக்திகளை உருவாக்கி கொடுக்கும். இது வந்து அதிக ஒளி மிகுந்த அமைப்பும் அதிக வெப்பம் கொண்டதாகவும் இருக்கும். இது அதிக குளிர்ச்சி ப்ளஸ் வந்து கருமை நிறையான தன்மைக்குள்ள ஆட்படுத்ததாகவும் இருக்கும். ஒரு இருள் கிரகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்து வரக்கூடிய இந்த இரண்டு விதமான நெகட்டிவிட்டிஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு உடலில் வந்து எலும்பு தேய்மானங்களை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சூரியன் சனி பா பார்வையிலேயோ சேர்க்கை கிரக சேர்க்கையிலோ இருக்கிறவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல எலும்பு பலம் இல்லாமல் இருக்கும். கால்சிய குறைபாடு அப்படின்றத ஏற்படுத்திடும். நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் ஜாதகம், உங்கள் குடும்ப நண்பர்கள் ஜாதகம், உங்களுடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறவர்கள் எந்த விதத்திலேயாவது உடல் நலத்தில் பாதிப்புக்குள் ஆட்பட்டு இருப்பாங்க. அது எலும்பு தொடர்பான பாதிப்புகளாக இருக்கும். பல்வலி, கால்வலி, முதுகு வலி, கைவலி, ஸோ எலும்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு ஒரு விதமான ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகக்கூடியது இந்த சூரியன் சனியோடைய காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிதமான யோகத்தை இந்த சூரியன் லக்னங்களான சிம்ம லக்னத்திற்கு சனி திசை வழங்கும். ஸோ மேக்சிமம் இந்த சூரியன் இருக்க லக்னத்திற்கு சிம்ம லக்னத்துக்கு ஆறு ஏழு கூடியவர்னால அவர்களுடைய எதிர்பாலினம் எதிர் நிலை அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறையா விட்டு கொடுத்து போகணும். ஸோ கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதும், தன் எதிராளி கூட்டாளிகளோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறதும், பூமி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்கிறது இந்த சிம்ம லக்னத்தை சார்ந்தவங்களுக்காக இருக்கும். கன்னி லக்னத்திற்கு ஐந்து ஆறு கூடையவன் மிகுந்த நன்மையை கன்னி லக்னத்துக்கு இந்த சனி திசை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன காரணம்? ஐந்தாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணியம். இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமாக சனி வருவதுன்றது மிகுந்த யோக பலனை வழங்கும். ஸோ எப்பயுமே ஒரு நன்மைக்குரிய விஷயங்களை இந்த திசை சனி திசை அவர்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணக்கூடிய நிலையாக தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடம் எதிரி ஸ்தானமாக வரனால அவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல இந்த கன்னி லக்னம்ல கவனமாக இருக்கணும். துலா லக்னத்தை பொறுத்தவரை நாலு ஐந்து கூடையவர். ஸோ ரொம்ப பெருமைமிக்க வாழ்க வாழ்க்கை இந்த சனி திசைன்றது இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அமர்ந்த நட்சத்திரம் சனியுடைய சுயசாரமாக இருக்கணும், அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கணும், அல்லது புதன் நட்சத்திரமாக இருந்தால் யோக பலனை கொடுக்கும். சனி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நட்சத்திரமோ அல்லது குருவின் நட்சத்திரமோ பெற்றிருந்தால் மிகுந்த கெடுதலான பலன்களை உருவாக்கி கொடுக்கும்.
விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூணு நான்கு கூடிய அதிபதி. எப்பயுமே விருச்சிக லக்னம் ராசியை சொல்லவே வேணாம், அவ்வளோ தூரத்துக்கு தியாகம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில் போயிடுவாங்க. பிறந்ததுலேருந்து கடைசி காலங்கள் வரைக்கும் புலம்பிகிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் இடையூறுகளை மாத்திரம்தான் அதிக அளவில் சந்திக்க சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த விருச்சிகம் இருக்கும். ஸோ இவர்களுக்கு இந்த சனி திசை, அதாவது போகிற ஏற்கனவே மனப்போராட்டங்களில் இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு எப்படி நமக்கு நன்மை தரும் அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு மிதமான சூழலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே அவங்க கடந்துட்டாங்க. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்தையும் கடந்து இருக்கக்கூடிய தியாகிகள் அப்படின்ற டைப்பு. ஸோ இதில் சனி திசை என்ன புதுசாக செய்ய போகுது, பரவாயில்ல அப்படின்ற நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பட் அவருக்கான அங்கீகாரத்தை பிரதிபலிக்கக்கூடியது இந்த சனி திசை. ஒரு செல்வாக்கை உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த சனி திசை. ஒரு மனிதன் இந்த சமுதாயத்தில் அடையாளமான ஒரு தன்மை வேணும். ஒருத்தன் ஒரு செயல் செய்கிறான்னா அந்த செயலுடைய தன்மை மற்றவர்களுக்கு பயன்பாடாக இருக்கணும். அந்த பயன்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த சனிக்கு தான் அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று கூடிய அதிபதியாக இருக்காரு. தனுசு லக்னம் குருக்கு சனி அப்படின்றது ஒரு பகை நெகட்டிவிட்டிஸாக இருக்கனால தனுசு லக்னக்காரங்களுக்கு மிகுந்த யோகத்தை வழங்குறது கிடையாது. இப்போ இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி சந்திரனுடைய சாரமோ அல்லது செவ்வாய் சாரமோ பெற்றிருந்தால் மிகுந்த கெடுபலன்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி மகர லக்னம் லக்னாதிபதியுடைய சுயம் அப்படின்றது சனி வருது, அவர்களுக்கு சனி திசை அப்படின்றது நன்மையான ஒரு விஷயம். ஆனால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமோ அல்லது புதன் நட்சத்திரத்திலேயோ சனி அமரும் பட்சத்தில் மிகுந்த யோகத்தை வழங்கும். இவர்களுக்கு குரு நட்சத்திரமோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரமோ அமர்ந்தால் மகர லக்னத்திற்கு சனி திசை கெடுதலான விஷயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். கும்ப லக்னத்திற்கு பொறுத்த வரைக்கும் யோகத்தை வழங்கும். அவர்களுக்கும் அதிகமாக நன்மையை விளைவிக்கணும் அப்படின்ற சனி திசை ஏற்படுதுன்னா, கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி திசை வருதுன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் மிகுந்த யோகத்தை வழங்கும். அவர்களுக்கும் சந்திரனுடைய சாரமோ அல்லது சூரியனுடைய சாரமோ பெற்றிருந்தால் கெடுதலான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பன்னெண்டு கூடிய அதிபதியாக இருக்காரு. ஸோ மிகுந்த ஒரு விதத்தில் சனியினால் அதிக அளவில் பாதிப்புகளை சந்திக்காத ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. எல்லா விதத்திலையுமே ஒரு நன்மை மிக்க சூழல், அதாவது ரொம்ப பெருசாக கெடுதல் இல்லாத ஒரு நபர்களாக வந்து மீன லக்னத்தை சொல்லலாம். என்ன காரணம்னா லக்னத்திலே சனியோடைய நட்சத்திரம் இருக்கனால இயல்பாக வந்து இந்த மூன்று ராசிக்காரங்க சனியின் பாதிப்புல அதிக அளவில் கெடுதலை சந்திக்காத நபர்களாக இருப்பாங்க. கடக லக்னம், விருச்சிக லக்னம் அண்டு மீன லக்னம். ஸோ அங்கே அந்த சனி நட்சத்திர ஆளுமைகள் இருக்கும்போது அவர்களுடைய உயிருக்குள்ளேயே அந்த சனியின் ஆளுமை அதிகமாக இருக்கும். ஸோ அந்த எனர்ஜியை வந்து அழகாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய சூழல் இயல்பாக ஏற்படும். மேக்சிமம் ஒரு ஜாதகத்தில் சனி வலுப்பெற்றிருந்த அமைப்பு கொண்ட நபர்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல பணிகளை செய்யக்கூடிய நபர்களாகவும், ஒரு அடையாளமிக்க ஒரு சமூக இந்த சமூகத்தில் ஒரு சிறப்பான ஒரு ஆற்றலை, வரலாற்று பூர்வமான தன்மை, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெடிஷ்னல்னு சொல்லுவாங்க, முன்னோர்களுடைய பரம்பரை விஷயங்களை வந்து பின்பற்றக்கூடிய நபர்களாகவும், மற்றவர்களுக்கு எந்த விதத்திலேயாவது நன்மை அளிக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடிய நபர்களாகவும் இந்த சனி திசையை வந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் வச்சிருப்பாங்க. இதுக்காக நம்ம ஒரு ஜென்மச்சனியோ பாதச்சனியோ விரயச்சனியோ வருதுன்னு சொல்லி யாரும் பயப்படாதீங்க. நீங்கள் உங்கள் கேள்வி எழுப்புங்க. ஆயுள்காரகன் ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் வருதுன்னா ஆயுள் பலன் தானே கொடுக்கணும், அதை எப்படி தேவையில்லாமல் ஆயிலை வந்து கெடுத்து விடும் அப்படின்றத கேளுங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க, அதில் முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இது யோகங்கள் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது பறவைகளுக்கு உணவு அளிப்பது அப்படின்றது இந்த சனி திசையை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆற்றலை வழங்கும். நமக்கு இருக்க பாசிட்டிவிட்டி எனர்ஜியை வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடியது பறவைகள். இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் இருந்தோம்னா இந்த சனி திசை அதிக அளவில் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். மேக்சிமம் நம்ம சனி திசை நடைமுறையில் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜிஸை வந்து நம்ம மேக்சிமம் வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரியான இருக்குன்னா உடல் நோய்களுடைய தாக்கங்களை வெளிப்படுத்தி கொடுக்கும், அடையாளப்படுத்தும், நம்மளை காப்பாற்றும். அப்பா உனக்கு நோய் அப்படின்னு இதை நோயை வெளிக்காட்டக்கூடியவன் வந்து எப்படி ஒரு கெட்ட செயல்பாடை செய்ய போகிறான்? ஒன்றும் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது. மேக்சிமம் இந்த பத்த பத்தொம்போது ஆண்டுகள் அப்படின்றது மிகுந்த ஒரு சூழலில் நல்ல நட்சத்திரங்கள் அமர்ந்து உங்களுடைய லக்னங்களுக்கு வழிகாட்டுதல் செஞ்சாருன்னா அந்த சனி அப்படின்றத மிகுந்த யோக பலனை தான் வழங்கும் அப்படின்றத நான் அந்த வீடியோ பதிவில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மேன்மையான கருத்தை பதிவிடுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.